குதிக்கும் சிலந்திகளின் விசித்திரமான வாழ்க்கை ரகசியத்தை பற்றி பார்க்கலாமா? வாங்க. குதிக்கும் சிலந்திகள் கூர்மையான பார்வை மற்றது துல்லியமான தகவல்களுக்காக புகழ்பெற்ற சால்டிசிடே குடும்பத்தை சேர்ந்தவை. இவை வந்து வெப்பமண்டல காடுகள் முதல் நகர்ப்புறங்கள் வரை பல இடங்களில் வாழ்கிறதா. குதிக்கும் சிலந்தி, அதாவது சிலந்தி இனங்களில் ஒன்றான இவை தான் வலை பின்னுவதில்லை, குதித்து குதித்து வந்து செல்லும் பண்பு கொண்டிருக்கிறதால தான் இதற்கு குதிக்கும் சிலந்தி அப்படின்னு சொல்லி பேர் வந்ததாம். சுமார் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட இனங்கள் இருக்கிறது. இவை உலகின் மிகப்பெரிய சிலந்தி குடும்பங்களில் ஒன்றாகும். அதாவது அண்டார்டிகாவை தவிர அனைத்து கண்டங்களையும் இவை வந்து வாழ்கிறதா. இவற்றின் பெரிய முன்பக்க கண்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோஸ்கோபிக் பார்வைக்கு உதவுகிறதா. இவற்றின் வந்து பார்வை திறன் மிகவும் வந்து சிறப்பாக இருக்கும். இதனால் வந்து இவற்றால் வேட்டையாடவும் நிறங்களை வந்து பார்க்கவும் வந்து உதவுகிறதுனே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா முகத்துல நான்கு பெரிய கண்கள், மற்றது தலையில மேல் நான்கு சிறிய கண்களும் மற்ற சிலந்திகளில் இருந்து பார்த்தீங்கன்னா சாட்டி சிட்களை வந்து வேறுபடுத்துகிறதா. இவை வந்து வலை பின்னாமல் வந்து தங்கள் கண்களை பயன்படுத்தியே இரையை வந்து பின்தொடர்ந்து திடீரென பாய்ந்து பிடிக்குமாம். குதிக்கும் சிலந்திக்கு பார்த்தீங்கன்னா எட்டு கண்கள் இருக்கிறதாம். இவற்றின் முன்பக்க நடுக்கண்கள் பார்த்தீங்கன்னா மிகவும் வந்து பெரியவை. இதுவே இதற்கு தனித்துவமான அடையாளமாகும். இவற்றின் எட்டு கண்களால் அவை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முன்னூற்றி அறுபது டிகிரி பார்க்க முடியுமாம். இவை வந்து தாவரங்கள், மரக்குவியல்கள், பாறை போன்றவற்றை அந்த இடங்கள்ல வந்து காணப்படுகிறதாம். இவை வந்து பகல் நேர வேட்டையாடுபவைன்னு சொல்லப்படுகிறது. இவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எறும்புகள் மற்றது பல ஈக்கள் போன்ற சிறிய முதுகெலும்பில்லாத இரையை தான் இவை வந்து வேட்டையாடுகிறதாம். இரையை பிடிக்கவும் எதிரிகளிடமிருந்து தப்பி செல்லவும் பார்த்தீங்கன்னா குதித்து செல்லும் இந்த சிலந்திக்கு உடல் முழுவதும் கண்கள், அதாவது பார்த்தீங்கன்னா நான்கு ஜோடி கண்களை கொண்டதாம். எட்டு கண்களும் வந்து வெவ்வேறு காட்சிகளை வந்து காண்கிறது. எனினும் அவை ஒன்றுடன் ஒன்று இணைந்து வந்து கூட்டாக செயல்படுகிறது. நான்கு ஜோடி கண்களும் ஒரே தன்மை கொண்டவை அல்ல. தலையில முன்புறமும் அதாவது துரத்தி கொண்டிருக்கும் இரண்டு கண்கள் தான் வந்து முதன்மை கண்கள். இந்த கண்களால் தான் இவை வந்து நிறங்களை வந்து காண முடியும். மிகவும் வந்து கூர்மையான பார்வையை கொண்டவை. சிலந்தியின் வந்து உடல் வந்து சிறியது. எனினும் இவற்றின் பார்வை கூர்மை அதிகம்னே சொல்லலாம். நன்கு வளர்ந்த பூச்சிகளின் ஏட்டு வந்து நுரையீரல் இவற்றுக்கு வந்து மூச்சு குழாயாக பயன்படுகிறதா. இந்த சிலந்திகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வலைகளை உருவாக்குவதில்லை. ஆனால் வந்து இலைகள் அல்லது பட்டைகளுக்குள்ள அடியில வந்து சிறிய மறைவிடங்களை வந்து உருவாக்குறதா. இவை தங்கள் உடல் நீளத்தை விட ஐம்பது மடங்கு அதிக தூரம் வந்து குதிக்கக்கூடியவையாம். அதாவது கவர்ச்சியான நிறங்கள் மற்றது வடிவங்களை கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இவை இரண்டும் இரையை வந்து ஈர்க்கவும் இனச்சேர்க்கைக்கும் வந்து பயன்படுகிறதா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றொரு கிறிஸ்டின் வேலைக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.